விவசாய பயன்பாட்டில் நயாகரா சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தின் ஏ ஐ தொழில்நுட்ப கருவிகள். கோவையில் நடைபெற்ற அக்ரி இன்டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்காட்சியில் கோவை நயாகரா சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தின் நவீன தொழில்நுட்ப சாதனங்கள் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்து வருகின்றது. வேளாண் தொடர்பான இந்திய அளவில் முதன்மையான அக்ரி இன்டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் வேளாண் கண்காட்சி கோவை கொடிசியா அரங்கில் துவங்கியது. ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ள இன்டெக்ஸ் விவசாய கண்காட்சி மொத்தம் ஏழு அரங்கில் நடைபெற்று வருகின்றது. விவசாயிகள் பயன்பெறும் விதமாக நடைபெற்று வரும் இதில் இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து வேளாண் தொடர்பான நவீன இயந்திரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. கண்காட்சியில் ஒவ்வொரு ஆண்டும் பங்கு பெறும் கோவையைச் சேர்ந்த நயாகரா சொல்யூஷன்ஸ் நிறுவனம் விவசாயத்திற்கு பயன்படும் வகையில் தனது புதிய நவீன தொழில்நுட்ப சாதனங்களை காட்சிப்படுத்தியிருந்தனர். முன்னதாக நயாகரா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ரவிக்குமார் வேளாண் கண்காட்சியை துவக்கி வைத்து முக்கிய விருந்தினர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்றார். விவசாயத்துறையில் நயாகரா சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தின் புதிய தொழில்நுட்பங்கள் குறித்து இயக்குநர் ரவிக்குமார் கூறுகையில், விவசாயம் தொடர்பான துறையில் தானியங்கி முறையில் செயல்படும் உபகரணங்களை தொடர்ந்து விற்பனை செய்து வருவதாக தெரிவித்த அவர், விவசாயிகளிடம் நவீன தொழில்நுட்பத்திற்கு நல்ல வரவேற்பு இருப்பதாக குறிப்பிட்டார்.
வணக்கம் சார், கோயம்புத்தூர் நயகரா கம்பெனிலேருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து இரிகேஷன் ஆட்டோமேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா two thousand twenty five agri expo கொடிசியாவில் வந்து நடந்துகிட்ருக்கு. இது முதல் நாள். இங்கே நிறையா வந்து விவசாயத்துக்கு தேவையான நீர்ப்பாசனம் வந்து காட்சி அளிக்கப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேஷன் சைடில் வந்து ஆள் இல்லாத விவசாயத்தை வந்து எப்படி வந்து நம்ம நீர் பாய்ச்சறதுங்கிறத வந்து ஆல்ரெடி நாங்கள் இதுக்கு முன்னாடியே எல்லா ஒவ்வொரு இயர் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் வந்து இன்னும் விவசாயிகளுக்கு சாதகமாக விலை குறைவாக பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் நாள் நடந்துட்டு இருக்கனால இந்த ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கே நீங்கள் பொருளெல்லாம் இங்கே வச்சிருக்கிற மா எங்களோட ப்ராடக்ட் எல்லாம் இங்கே வச்சிருக்கிறோம், நீங்கள் பார்க்கலாம்.
நம்மளோட இதில் ஹைப்ரிட் இதெல்லாம் வந்திருக்கும் போது டெக்னாலஜி வச்சு நம்ம இன்னும் என்ன மாதிரி பண்ணிட்டு
டெக்னாலஜி வைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இம்போர்ட்டட் ஆட்டோமேஷன் வால்வெல்லாம் வந்து இம்போர்ட்டட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் ஓன் மேனுஃபேக்சர் பண்ணி நாங்கள் எல்லா விவசாயத்துக்கும் விலை குறைவாக கொடுக்குற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோங்க. எல்லா பொருளுமே இங்கே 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 நம்ம நயகரால இருக்கிற எல்லா பொருளுமே நம்ம நயகராக்கு உள்ள ஓன் ப்ரொடக்ஷன் பண்ண பொருள் தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். ப்ராடக்ட்டை வச்சுருக்கோம். எதுவுமே நம்ம அவுட் ஆஃப் சோர்ஸ் பண்ணி பண்ணுறதில்லை.
தண்ணி வேஸ்ட் ஆகாமல் பண்ணுற இதுங்கிறது இப்போ புதுசாக இருக்கு. அதுக்கு நம்ம டெக்னாலஜி எந்த அளவுக்கு இருக்கு?
அதை மிக துல்லியமாக தண்ணி பாய்ச்சுற மாதிரி. இப்போ நீங்கள் மேனுவலாக ஒரு ஆளை விட்டு தண்ணி பாய்ச்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தண்ணி பாய்க்கணும்னா அது முக்கால் மணி நேரம் தண்ணி போகும், எக்ஸ்ட்ரா போகும். இது நீங்கள் டைமர் பேஸில் செட் பண்ணிக்கலாம், ஃப்ளோ பேஸில் செட் பண்ணி எத்தனை லிட்டர் தண்ணி போகணும் கூட நீங்கள் ஒரு மரத்துக்கு செட் பண்ணிட்டீங்கன்னா அப்போ வந்து கிணத்துல இருக்கிற தண்ணி வந்து உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்டேஜ் சேவ் ஆகும்.